Welcome to VJ DUDES. நம்ம இந்த வீடியோவில் அதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி வெங்காயத்தோட விவசாயத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி என்னென்னலாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வெங்காயத்தை எப்படிலாம் விவசாயம் பண்ணுறாங்க, அது எத்தனை நாளில் வளருது, அது எதுக்கு, அதெல்லாம் என்னென்னலாம் பண்ணுறாங்க, அந்த விவசாயத்தில் அந்த வெங்காயத்துக்கு என்னென்னலாம் பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் அது எப்படி நடுறாங்க, அதை நட்டு முடித்ததுக்கப்புறம் அதுக்கு என்னென்னலாம் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த வெங்காயத்தை எப்படி நடுறாங்க அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா டே 1 to டே 6 வரைக்கும் தாங்க பார்க்க போகிறோம். அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த க்ரோத் லெவல் எப்படி இருக்குது, அந்த வெங்காயத்தோட நிலை எப்படி இருக்குது, தரம் எப்படி இருக்குது, அந்த வெங்காயத்தோட என்ன தரத்தில் வந்து நடணும் அப்படிங்கிறத பற்றியும் ஃபுல்லாக இதில் வந்து சொல்லியிருப்போம். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு இந்த வெங்காயத்தில் என்ன வந்து அந்த ப்ளூ கலரில் இருக்குது பார்த்திங்களா, அதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா நீலம் மருந்து அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த நீல மருந்து தாங்க இதில் தெளிச்சிருக்காங்க. இந்த நீல மருந்து தெளிக்கிறனால என்ன யூஸ் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்க அப்படின்னா, அந்த நீல மருந்து வந்து வேர்க்கரையான் இருக்குது பார்த்திங்களா, இந்த வெங்காயத்தில் வந்து வேர்க்கரையான் அப்படின்னு சொல்லிட்டு பிடிக்கும். அந்த வேர்க்கரையான் வந்து பிடிக்காமல் இருக்கிறதுக்காக அந்த நீல மருந்து யூஸ் பண்ணுவாங்க. அது வந்து கரெக்டான அளவில் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அந்த நீல மருந்தை வந்து ஒரு பக்கெட்லேயோ இல்லை ஒரு பெரிய பாத்திரத்துலேயோ கலந்து அந்த நீல மருந்து வந்து கரெக்டான அளவு தெளித்து விடுவாங்க மேலே. அந்த நீல மருந்து தெளித்து விட்டதுக்கப்புறம் அது வந்து என்னென்னு பார்த்திங்க அப்படின்னா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணுவாங்க. கையிலேயே தான் மிக்ஸ் பண்ணுவாங்க. அது கையில் மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா அந்த நீல மருந்து பூராவே பார்த்திங்கன்னா அந்த வெங்காயத்தில் பூராமே எல்லா சைடும் வந்து அப்ளை ஆகிடும். ஈவனாக அப்ளை ஆகிடுச்சதுக்கப்புறம் அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த வாசத்துக்காக அந்த வேர்க்கரையான் வந்து பிடிக்காமல் இருக்கும். வேர்க்கரையான் பிடிக்கல அப்படின்னாலே அந்த வெங்காயம் வந்து க்ரோத் லெவல் வந்து நல்லாயிருக்கும். அதிக அளவு பார்த்திங்க அப்படின்னாலும் மகசூல் வந்து ரெடியாகும். ஏன்னா விவசாயிகள் வந்து பெரும்பாலும் வந்து இந்த மாதிரி வேர்க்கரையான் பிடிக்காமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணுவாங்க. இது யூஸ் பண்ணுறதுனால எந்த இதுவும் கிடையாது, சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது. ஆனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதை வெங்காயத்தை வந்து எந்த வேர்க்கரையான்னு வந்து அரிக்காமல் இருக்கிறதுக்கு இதுதாங்க அந்த நீல மருந்து. அந்த நீல மருந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா மேலாப்பில் தெளித்து விடுவாங்க. அதை தெளித்து விட்டு அதை கூட ஃபுல்லாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருவாங்க. தோட்டத்துக்கு வாங்க, உள்ளே போய் நம்ம தோட்டத்தில் வந்து வெங்காயத்தை எப்படி நடுறாங்க, எந்த முறையில் நடுவை செய்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபுல்லாக வந்து இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம தோட்டத்துக்குள்ளே தான் நடந்து போயிட்டுருக்கோம். இன்னும் கொஞ்சம் தூரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து எல்லாருமே வந்து அங்கே வந்து நட்டுக்கிட்டு இருக்காங்க.
வெங்காயத்தை.
அந்த வெங்காயத்தை எப்படி வந்து நடவு செய்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி ஃபுல்லாகவே பார்க்கலாம். ஏன்னா ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய அதிக அளவு பார்த்திங்க அப்படின்னா தெரியாமல் இருக்குது. இந்த வெங்காயத்தை வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க எடுத்து எப்படி நடுவை பண்ணுறாங்கன்னு பாருங்கள். அது வந்து அந்த காம்பு பார்த்திங்களா, அந்த காம்பு வந்து மேல் நோக்கி இருக்கிற மாதிரியும் வேர் வந்து பார்த்திங்கன்னா கீழ் நோக்கி இருக்கிற மாதிரியும் தான் விவசாயம் பண்ணுறாங்க. அதாவது அந்த வெங்காயத்தை வந்து மண்ணுக்குள்ளே புதைக்கிறாங்க. அந்த மண்ணுக்குள்ளே புதைக்கிறதுக்கு முன்னாடி அந்த மண்ணுக்கு என்னென்னலாம் உரம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க.
என்னென்ன உரம்
மண்ணுக்கு கொடுத்துருக்குறாங்கன்னு பார்த்திங்க அப்படின்னா வேப்ப புண்ணாக்கு, கடல புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு, யூரியா இதெல்லாம் வந்து அதிக அளவில் வந்து மிக்ஸ் பண்ணி அந்த ஏக்கர் கணக்குக்கு ஏற்ற மாதிரி வந்து அதில் வந்து தெளிக்கப்பட்டு அதை வந்து ஃபுல்லாக வந்து ரொட்டேட் விட்டு மறுக்கி அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பாத்தி கட்டி தண்ணி விட்டுருவாங்க. அந்த பாத்தி கட்டி தண்ணி விட்டு முடித்ததுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அதிக அளவில் வந்து ஈரமாக தான் இருக்கணும். வெங்காயம் நடவு செய்யும்போது ஈரமாக தான் இருக்கணும். எப்பயும் பெரும்பாலும் வெங்காயம் நடவு முறை பார்த்திங்க அப்படின்னா காலையில் 7 to 10 இல்லை 6 to 10 அந்த ரேஞ்சு கூட இருக்கும். ஆனால் சாயந்தரம் விதைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்க அப்படின்னா சாயந்தரம் வந்து வெய்ய தாழ ஒரு 4 மணி டு 7 மணி வரைக்கும் விதைப்பாங்க. அந்த ரேஞ்சில் வந்து அந்த வெங்காயம் வந்து நடவு பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த வெங்காயம் நடவு பண்ணி முடித்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிக அளவில் வந்து தண்ணி வந்து இப்போ ஃபுல்லாக இழுத்துரும் பார்த்திங்களா, தண்ணி வந்து ஓரளவுக்கு காஞ்சதுக்கப்புறம் தான் அடுத்த தண்ணி விடணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஏன்னா அந்த வெங்காயம் வந்து நல்லா ஊறி வர்றதுக்காக மட்டும்தான் அதை வந்து அந்த மாதிரி பண்ணுறாங்க. அந்த வெங்காயம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வேர்க்கரையான் அரைக்காமல் இருக்கும் பார்த்திங்களா. இப்போ வந்து ஈரமாக இருந்துச்சு அப்படின்னா கரையான் பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அந்த வாய்ப்பை தடுக்கிறதுக்காக தான் அந்த மருந்தை வந்து அதில் கலக்கிறாங்க. அந்த மருந்தை கலக்கி முடித்ததுக்கப்புறம் அந்த வெங்காயத்துக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பிடிமானம் கிடச்சிரும். அந்த வெங்காயம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லபடியாக வளர ஆரம்பிக்கும். வளர ஆரம்பிக்கும் போது பார்த்திங்க அப்படின்னா ஒரு நாள்லேருந்து 3 நாளுக்கு அப்புறம் தாங்க அதை வந்து தண்ணி விடுவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஏன்னா அவங்க விட்ட தண்ணியே வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிக அளவில் இருக்குமா. அதனால் வந்து அந்த ஈரப்பதத்துலேயே இருந்ததுக்கப்புறம் ஓரளவுக்கு காஞ்சதுக்கப்புறம் வேர் பிடிச்சிரும் பார்த்திங்களா. வேர் பிடிச்சதுக்கப்புறம் தான் அடுத்த தண்ணி விடுவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த வேர் வந்து நல்லா ஊன்றி அதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா முளைப்பு வந்துடும். அந்த சின்ன சின்னதாக குருத்து மாதிரி வந்து அந்த குருத்து வந்து முளைக்க ஆரம்பிச்சிடும். அந்த குருத்து முளைக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா வந்து பார்த்திங்க அப்படின்னா சின்ன சின்னதாக வந்து புற்கள்லாம் முளைக்க ஆரம்பிக்கும் பார்த்திங்களா. அந்த ஸ்டேஜில் வந்து என்ன பண்ணணும்னு பார்த்திங்கன்னா அவங்க சின்ன சின்னதாக வந்து அந்த இடத்துல தெரிகிற புல்லெல்லாம் வந்து எடுத்து விட்ருவாங்க, களை எடுத்து விட்ருவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கு முன்னாடி அவங்க வெங்காயம் நடவு பண்ணியிருக்காங்க பார்த்திங்களா, அதில் ஏதாவது வந்து பூச்சி ஏதாவது விழுவுதா, இல்லை வெங்காயம் ஏதாவது பூச்சி பட்டு வேறு ஏதாவது நோய்க்கான தாக்குதா அப்படிங்கிறதையும் ஒரு முறை பார்த்துக்குவாங்களாம். ஒரு முறை பார்த்து முடித்ததுக்கப்புறம் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அந்த 3 நாளுக்கு அப்புறம் அந்த 3வது நாள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த 3வது நாளில் வந்து தண்ணி கட்ட ஆரம்பிப்பாங்களாம். தண்ணி கட்ட ஆரம்பித்ததுக்கப்புறம் அதில் வந்து சின்ன சின்னதாக அது வந்து முளை விட்டுருக்கும் பார்த்தீங்களா, அந்த சின்ன சின்னதாக வந்து முளைப்பு நல்லா வந்ததுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த புல்லெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு மருந்து வந்து யூஸ் பண்ணி அந்த மருந்து வந்து ஃபுல்லாகவுமே வந்து மருந்தடிச்சு விடுவாங்களாம். அந்த மருந்தடிச்சு விட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்த புல்லுமே வராமல் அந்த வெங்காயத்தோட க்ரோத் லெவல் வந்து நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத பற்றியும் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா வெங்காயத்தோட முதல் நாள் முதல் நடவு முறையில் இதெல்லாம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருந்தாங்கங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாத்தையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி சொல்லுங்கள்.
மேலும் தகவலுக்கு அடுத்த பார்ட் 2வில் டே 2வை பற்றி அப்டேட் பண்ணுறேங்க.